ஹலோ மக்களே, welcome to Telly Talks. என்னடா இது ஒரு மாதிரி சோகமாகவே போயிட்டு இருக்கே அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன். பட் நல்ல வேளை ஒரு ஹாப்பியான அப்டேட் கிடைச்சிருக்கு. எஸ், சுவாமி அவர்கள் CHENNAIக்கு வந்துட்டு இருக்காங்க போல அந்த வேலை. Because அவங்களே வந்து காரில் வந்துட்டு இருக்க மாதிரி. பட் லொகேஷன் டேக் பண்ணல. அங்கே போகிற அந்த வண்டிகள்லாம் பார்க்கும்போது, வெஹிக்கிள்ஸ் எல்லாம் பார்க்கும்போது CHENNAI மாதிரி தான் தெரியுது. ஐ மீன் தமிழ்நாட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது மட்டும் புரிய வந்துருச்சு. அண்ட் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நம்ம தாரணி இருக்காங்க இல்லையா, இப்போ கரெக்டாக கங்காவை ஆக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வந்து ஒரு அப்டேட் கொடுத்துருந்தாங்க, கலாட்டா அவார்ட்ஸ் அப்படின்னு சொல்லி. ஈவன் கலாட்டாவோடைய நட்சத்திரா அவார்ட்ஸ் வந்து இன்னைக்கு கண்டக்ட் பண்ணிட்டு இருக்காங்கன்றது எனக்கு ஏற்கனவே தெரியும். பட் அதில் சின்ன திரை நட்சத்திரங்கள் பார்ட்டிசிபேட் பண்றாங்க அப்படின்ற விஷயம் அவங்க அந்த ஸ்டோரி போட்ட பிறகு தெரிய வந்துருச்சு. ஸோ இமீடியட்டாக நம்ம மைண்டில் வர விஷயம், இதுக்கு நம்ம வீக்கா வருவாங்களா, இல்லை சின்ன திரையில இருந்து நிறைய ஸ்டார்ஸ் எல்லாம் வருவாங்களா அப்படின்னு. எஸ், கண்டிப்பாக வருவாங்க. பட் சுவாமி அவர்களுடைய இந்த போஸ்ட் ரீசன்ட் ஸ்டோரியை பார்த்த பிறகு எனக்கு இன்னுமே கன்ஃபார்ம் ஆகியிருக்கு. பட் அதுக்கு தானே இன்னும் எனக்கு தெரியல. பட் எல்லாத்தையும் வச்சு திங்க் பண்ணி பார்க்கும்போது ஒருவேளை கலாட்டா நட்சத்திரா அவார்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ணுறதுக்கு தான் வராங்களோ, இந்த இயர் வந்து ஒன்ஸ் அகைன் ஒரு அவார்டோட முடிய போகுதோ அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. ஆல்ரெடி பேக் டு பேக் 3 பேர் அவார்ட்ஸ் வந்து வாங்கியிருக்காங்க நம்ம வீக்கப். ஒன்ஸ் அகைன் இதுலையுமே அவார்ட் வின் பண்ணுறாங்களா இல்லையான்றதை இன்னைக்கு ஈவினிங் வரைக்கும் வெயிட் பண்ணி பார்க்கலாம். வேற ஏதாவது அப்டேட் கிடைச்சா கண்டிப்பாக உங்க கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ வெயிட் பண்ணுங்க. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.